பத்திரமா இருக்கணும், தங்கக்குட்டி சாப்பிடணும், சரியா? அம்மா சீக்கிரம் வந்துடும், தூங்கு.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். பார்த்தீங்கன்னா மணி நான் சொன்ன மாதிரி 3:17. கூட்டம் எல்லாம் பயங்கரமாக அங்கே வரையும் நிற்கிறாங்க.
மாமா டயட் என்ன? என்ன பிரியாணி அச்சு நவுத்துற?
Hi guys, welcome back our channel. நான் தான் உங்கள் Lion King Madanraj and ஓகே, நம்ம வந்து இந்த vlog வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம எப்பவும் சொல்ல மாதிரி டைட்டில் வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க.
நான் உங்கள் திவ்யா.
ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம்.
நல்லா இருக்கேன் நம்புறோம்.
ஸோ எல்லாரோட லைஃப்பும் எப்படி போயிட்டு இருக்கு? நான் வந்து எங்களை பற்றி மட்டுமே நான் வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட ஃபேமிலியில் உள்ள எல்லாரையுமே நான் வந்து கேட்டதாக சொல்லுங்கள். ஸோ நம்ம vlog போகலாமா? என்ன vlog அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நைட் ரைடு போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நாங்கள் நைட் ரைடு போகிறோம். திவ்யா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியலை. மோஸ்ட்லி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னோடய இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லேயும் சரி நான் சோலோ வீடியோ தான் போட்டுட்ருக்கேன் கொஞ்சம் நாளாகவே. ஏன்னா சுத்தமாக வந்து திவ்யா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான இதே எனக்கு கேப்பே கிடைக்கல. அவள் வந்து வேலை சர்க்குலர் சர்க்குலர் அப்படியே சுற்றிட்டே இருக்கா. நான் இங்கிட்ட போகிறேன், அவள் அங்கிட்டு போகிறா. அப்படியே தான் எங்களோட லைஃப் போயிட்டுருக்கு. ஸோ மாமா என்னால் முடியாது, நீ இன்னைக்கு நான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகணும், என்னை வந்து வெளில கூப்பிட்டு போங்க, நைட்டு நான் நைட் ரைட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. ஸோ நம்ம ரெண்டு பேர் மட்டும் போனால் நல்லா இருக்கும். நாங்கள் எப்பயுமே வந்து ஒரு லவ்வர்ஸ் மாதிரியே இருக்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் ஃப்ரெண்டாகி அதுக்கப்புறமா லவ்வர்ஸ் ஆனோம் இல்லையா? ஸோ அதனால் வந்து நாங்கள் இந்த தனியாக இந்த லவ்வர்ஸ் மாதிரி ப்ளா ப்ளா அது மாதிரிலாம் எங்களுக்கு இருக்க பிடிக்காது. நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக தான் போகிறோம் எப்பவும் போல். ஸோ மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க, நம்மளோட பேக்கில் வந்து யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. சோலோவாக நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம். எங்களுக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம், அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸோட போகிறோம், நம்மளோட ப்ரோவும் வராங்க. ஸோ இந்த நைட் ரைட் எப்படி இருக்கும், என்னெல்லாம் பண்ணுறோம், என்னென்ன ஃபன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க பிளாக்குள்ளே போகலாம்.
பத்திரமா இருக்கணும், தங்கக்குட்டி சாப்பிடணும், சரியா? அம்மா சீக்கிரம் வந்துடும், தூங்கு, சரியா? அவங்கள அமைதியாக தூங்கணும், கத்தக்கூடாது. அம்மா உன்னை கூப்பிடும். சரிடி தூங்கு கொஞ்சம்.
ஓகே, நைட் ரைடு போகிறோன்னு சொல்லிட்டு திவ்யா வந்து லியோட்ட சொல்லிட்டு இருக்காங்க. லியோப்பா, நானும் அப்பா போயிட்டு வரேன். இங்கே பாருங்க. ஹலோ ஹலோ, அப்பா போயிட்டு வரேன், பத்திரமா இருங்க சரியா?
இங்கே பாரு, லிப்ஸ்டிக்லாம் நான் கீழே எடுத்துட்டேன் பாரு.
ஆ சரி சரி, பத்திரமா இருங்க, பத்திரமா இருக்கணும், ஓகேவா?
சரிடி கொஞ்சம் பத்திரமா இருக்கணும், தூங்கணும், சரியா?
ஓகே, போகலாமா? போகலாம் போகலாம்.
மாமா வந்துடுறோம். ஓகே மதி
ஃபைனலாக கிளம்பிட்டோம். இங்கேருந்து நாங்கள் 3 பேர், அங்கே வந்து இன்னும் 2 பேர் ஜாயின் ஆவாங்க. ஸோ வாங்க போகலாம். நீங்களும் வாங்க நைட் ரைடு.
அப்படியே எங்களோட வாங்க.
ஆமாம், பானிபூரி கடையை பார்த்தோன்னே நின்றுச்சுங்க. இன்னும் நைட் ரைடே ஸ்டார்ட் பண்ணல. பானிபூரி கடையை பார்த்தோன்னே நின்றுச்சுங்க. இதுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் எங்கேருந்து நைட் ரைடு போகிறது? Black coffee.
என் வீடியோவை பார்த்தாங்கன்னா தான் எல்லாரும் டென்ஷன் ஆவாங்க.
My dear new friend இவர் தான், இவங்க தான்
அவ்வளோ அழுக. நான் தான் நான் தான் நான் தான்.
my dear new ஃப்ரெண்டு, இவங்க தான்.
வணக்கம்.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். ஏய் எலி குஞ்சு எங்க உட்காந்து டீ குடிக்குது பாருங்க இது. ஏய் திவ்யா, ஏய் அங்க இருட்டா தாண்டி இருக்கு. சார் ஏதாவது நீ சொல்ல விரும்புறியா என்னோட ஃபேன்ஸுக்கு?
உன்னோட ஃபேன்ஸுக்காடா?
கொஞ்சம் சவுண்டா பேசு மச்சான். ஆ
இந்த பையனை வச்சு நான் ஒண்ணுமே பண்ண முடியல.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்திட்டு போங்க.
அழுத்திட்டு போகணுமா?
அழுத்திட்டு போகணும்.
நான் அழகா லியோவோட வீட்டுல இருந்திருப்பேன்.
பிளாக் காஃபி ஃபைனலாக வந்து டீ கடைக்கு வந்துட்டோம்.
எனக்கு வேணாம், நான் அப்பயே வேண்டான்னு சொல்லிட்டேன்.
எனக்கு டீ வேணாம், பிளாக் காஃபி வேணாம், பால் வேணாம், பூஸ்ட் வேணாம், ஹார்லிக்ஸ் வேணான்னு சொல்லும் போதே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு.
எனக்கு ஓட்டு வேணும்.
ஹோட்டல் தான் வேணுன்றான். இன்னைக்கு வேற சனிக்கிழமை, ரொம்ப கூட்டமாக இருக்கும்.
சனி ஏய், அவங்களுக்கே தெரியும் சனிக்கிழமைனா என்னன்னு. நீ வந்து சனிக்கிழமைக்கு யாரையும் பிளாக் காஃபி குடிக்க கூடாது, யாரும் வர மாட்டாங்க.
நம்மலாம் வந்து பால் டப்பா, ஆனால் இவங்க பீர் டப்பா.
யார் நீ பால் டப்பாவாப்பா?
Very good.
நீ பால் டப்பாவா?
Yes absolutely எஸ்.
உன்னை பத்தி சொல்லு. ஒரு பீர் முழுசா குடிச்சு முடிச்சிருவாங்க அவன். இவன் பால் டப்பாலாம் கிடையாது.
என்னை பார்த்தா அப்படியா இருக்கு? நீங்க சொல்லுவீங்க, சொன்னாலும் சொல்லுவீங்க நீங்க.
இவனை பார்த்தாலும் தெரியாது, பார்க்க பார்க்க தான் தெரியும். கூட நான் தானே இது குப்பை கொட்டுறேன், அது எனக்கு தான் தெரியும். கரெக்டா இல்லையா?
சரி, நம்ம வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி வீடியோ பிளாகை பாருங்க, நம்ம வச்சிடலாம்.
ஆமா, கண்டினியூ.
டீயை வச்சு என்ன பண்றது திவ்யா? ஏய் அவ என்ன டீயை வச்சு பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டுட்டு இருக்க, நீ என்ன குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்க?
என்னடா குறுக்குறுன்னு
ஹலோ, டீ டைம். எங்க vlog ஃபுல்லாவே டீ கடை டீ கடையாவே போயிட்டு இருக்கு. இது என்ன எங்க போய் முடிய போகுதுன்னு தான் எனக்கு தெரியல. ஹலோ, அங்க யாரை பாத்துக்கிட்டு இருக்க? ஒரு ஃபிகர் வந்துடக்கூடாது, ஒரு எதுவுமே வந்துடக்கூடாது.
மனசாட்சி இல்ல உனக்கு. அதை போய் யாராவது பார்ப்பாங்களா? என்னடா இல்லடா எங்களுக்கு.
பாக்குற மாதிரியா இருக்கு.
அத குரு கூட பாப்பான், நான் எப்படி பார்ப்பேன்? போட்டோஸ் நல்லா இருக்கான்னு பாரு.
ஆ பாக்குறேன் பாக்குறேன், எடு எடு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம மச்சான் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க மச்சான்? இப்ப நம்ம எந்த ஏரியா போறோம்? ஆ புளியாந்தோப்புக்கு போயிட்டு பிரியாணி சாப்பிட போறோம் மக்களே.
புளியாந்தோப்பு.
அதாவது பாத்தீங்கன்னா மணி இப்போ 2 ஆக போகுது, 1:41 ஆகுது.
ஆளே இல்லை ஆறுன்னு. மணி வந்து 1:40 ஆக போகுது.
அதான் நீங்க இருக்கீங்களேடா.
மணி வந்து 1:40 ஆக போகுது. நாங்கள் பிரியாணி சாப்பிட போகிறோம். ரொம்ப எனக்கு வந்து இதெல்லாம் புது எக்ஸ்பீரியன்ஸ்.
பிரியாணி சாப்பிட போற ஃப்ரெண்ட்ஸ்.
பொதுவாக நைட் ரைடு போயிருக்கோம், பட் ஆனால் இந்த மாதிரி இந்த டைமில் பிரியாணிலாம் சாப்பிட்டு சத்தியமாக பழக்கம் இல்லைப்பா. ஃபஸ்ட் டைம் வந்து போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரில. இந்த விலாகும் வந்து நானும் எப்படிலாமோ கொண்டு வரலான்னு பார்த்தேன். இடையில வந்து நம்ம கண்டென்ட் பண்ணுறதுக்கே டைம் கரெக்டாக போயிடுச்சு. ஸோ அதனால்
அந்த கண்டென்ட் பண்ணதை கூட ஸ்டார்ட் எடுக்க முடியல எங்களால, அவ்வளோ பிஸியா கண்டென்ட் போயிடுச்சு.
ஆமாம். ஸோ அதனால் மக்களே vlog எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்படி எத்தான் உங்க மூஞ்சில எப்படி திரும்ப தெரியுது? ஏலியன் மாதிரி தெரியுறீங்க. பின்னாடி இருந்தா நல்லா தான் இருக்குது.
ஃபைனலாக வந்து பிரியாணி கடைக்கு வரல, டீ கடைக்கு வந்தோம். டீ குடிச்சிட்டு இன்னொரு
அவன் பிரியாணி குண்டாவே கழுவி கவுத்திருப்பான் இந்நேரம். நீங்க வரீங்க அந்த இருந்து அப்படியே பொறுமையா இருக்கு இருக்கு.
என்ன சொல்கிறேன்,
பை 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 பை. சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இருக்கு நமக்கு 4 மணி வரைக்கும்.
ஃபைனலாக வந்து நம்ம பிரியாணி கடையை வந்து நெருங்கி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. ஸோ நம்ம vlog வந்து பின்னாடி உட்காந்துட்டு எடுத்துகிட்டு வரோம். ஸோ நைட் ரைடு வந்து நான் போயிருக்கேன்ப்பா. ஆனால் வந்து இந்த ரைடு வந்து என்ன சொல்கிறது, நிஜமாவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரைடுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம் இல்லையா, அதனால். நீ எனக்கு சாமி இந்த பூமி அட எல்லாம் நீதானே. ஆமாம், எதுக்கு இந்த பாட்டை பாடுறேன் நான்? டாக்ஸே டாக்ஸே உழா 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 ஸ்கை வாக். ஆக்சுவலாக இதான் ஸ்கை வாக்கு. நாங்கள் ஸ்கை வாக்கை பார்த்துட்டோம் நல்லபடியாக. எல்லா ஸ்கை வாக்கு எல்லா மாலையும் கடந்து பிரியாணி சாப்பிட நெருங்கி கொண்டே இருக்கின்றோம். ஆட்டோ வண்டி போணுச்சு, அதனால தான் நான் விலாகை ஆஃப் பண்ணேன். என் தவறை நீ மறைத்தாய், எனக்காய் அர்ச்சனை வாங்கினாய், என் தோள்கள் நீயை போல். ஓகே, பசங்க பின்னாடி வந்துட்டே இருக்கானுங்க. ஆ போடுங்கம்மா ஓட்டு. பிடி டீச்சரை பார்த்து விளாக்ல நான் இல்லவே இல்லை, இவங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். முக்கால்வாசி திவ்யாவை கூட முதுகுல தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஃபேஸை காட்டலை. ஆக்சுவலாக சென்னையை வந்து நைட்டில் பார்க்குறப்போ அழகாக இருக்குல்ல.
வீட்ல இருந்து கிளம்பும் போது என்
காட்டினேன்.
சென்னையை வந்து நைட்டில் பார்க்குறப்போ அழகாக இருக்குல்ல, பகலில் தான் படுங்க அவலமாக இருக்குது.
உலகமே நைட்ல பார்க்க அழகா தான் தெரியும். ஏன்னு கேளு.
அப்போ தான் யாருமே இருக்க மாட்டாங்க. இயற்கை சூழ்ந்து மலர்ந்து. இதெல்லாம் என்ன கழுதுனே எனக்கு தெரிலங்க. சென்னையை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. எதையோ கடந்து நாங்கள் பிரியாணி சாப்பிட போகிறோம். எங்கே தான் கூப்பிட்டு போகிறாங்க அந்த பிடி மாஸ்டர்னு தெரில. என்னப்பா அவங்க அங்கேயே நிற்கட்டும். ஆக்சுவலாக வந்து எதுக்காக நீங்கள் நிற்கிறோம் அப்படின்னா எனக்கே தெரிலங்க. எதுக்கு நிப்பாட்டுறாங்க, எங்கே கூட்டு போகிறாங்க சத்தியமாக தெரில. பிரியாணின்னு சொல்லி ஏமாற்றி இப்படி கூட்டு வந்து எங்களை வச்சு செய்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த பிடி மாஸ்டர் தான். ஒரு பக்கம் வந்து கண்ணை வேற இருட்டிக்கிட்டு வருது. PT master, PT master, master அவர் கேஷுவலாக நடந்து வந்தாராமா. பாத்தியா நான் அவர் வாக்க? நல்ல வேளை நீ பார்க்கல.
இருக்கிற 365 இதுவும் மூஞ்சி தாங்குது. கேஷெல்லாம் வரானா அப்படி வந்து இருப்பாங்க.
மர்டர் பண்ண மாதிரியே வர்றான். ஸோ இந்த பில்டிங்லாம் பார்க்க பயங்கர. இது நம்ம பில்டிங் தான் திவ்யா,
ஆமா ஆமா, நம்ம பில்டிங் தான் இது கூட நம்ம பில்டிங் தான்மா.
இது என்னோட பில்டிங் தான். ஐயோ, இது ஒரு கவர்மெண்ட் சிம்பிள் போட்டிருக்கேன். இது இல்லை, இது இல்லை, இதுவாக தான் இருக்கும் நம்ம பில்டிங். கண்ணு தெரியல இருட்டில், சாரி மக்களே.
அரசு கீழ்ப்பாக்க மருத்துவமனை.
ஐயோ, இது மருத்துவமனையா? கீழ்பாக்கம் மருத்துவம், இதுதான் அந்த மருத்துவமனையா?
இங்கதான் என் பெரியம்மா சொல்லிட்டு
ஆமாவா? அப்போ எதுதான் நம்ம பில்டிங்?
கீழ்ப்பாக்கம்.
இந்த மெட்ரோ வந்து நான் தான் நடத்திக்கிட்டு இருக்கேன்
ஆமா, இதுதான் நடத்துறாரு.
அப்படின்னு சொன்னால் எல்லாருமே கவர்மெண்ட்டுக்காரங்களாம் நான் வந்து செருப்பால் அடிப்பாங்க. அதனால் நம்ம அதை தவிர்த்துக்கலாம். எனக்கு வந்து என்ன பேசுறதுன்னு தெரிலங்க. ஏன்னா எனக்கு தூக்கத்தில் அப்படியே உளறிட்டு இருக்கேன். பிளப் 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 பிளப்னு.
இது உள்ளதுதான் மாமா என் பெரியம்மா விட்டுருக்காங்க. நீ ஹெல்மெட்டை மாட்டுறேன்னு
டேய் மாஸ்டர், என்ன சொல்லி சமாளிச்சிங்க?
சென்ட்ரல் ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு.
ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரியா இருக்கும் மூஞ்செல்லாம் பார்த்தா. பொறுக்கித்தனம் முக்கால் வாசி உன் மோரக்கட்டையில தெரியுது. ஆக்சுவலாக வந்து
ஹாஸ்பிட்டல்
உன் முக அமைப்பு அந்த மாதிரி பார்த்தோன்னே விட்டாங்க. சரி, நெருங்கிட்டோம்.
ஹெல்மெட்டை மாட்டுறேன்னு என் காதை போட்டு நசுக்கி எடுத்துட்ட.
அதாவது ஒரு முக்கியமான விஷயம் நான் வந்து சொல்லியே ஆகணும். நானும் வந்து சென்னையில் ஒரு 9 வருஷமாக குப்பை கொட்டுறேன். இந்த ஏரியாலாம் முன்ன பின்ன நான் பார்த்ததே இல்லை. வேலை உண்டு வீடு உண்டுன்னு தான் இருப்பேன். அப்படி சாரி, உன் தம்பியை வம்பளுக்கெல்லாம் நினச்சேன், போயிட்டாரு. ஸோ அதனால் இந்த ஏரியாலாம் நான் பார்த்ததே இல்லை.
இங்கே ஒரு அங்கிள் வேறு பயமுறுத்துகிற மாதிரி நின்னான். ஸோ இந்த தகவலை வந்து உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தூக்கத்தில் ரோலிங் ஆகுது. மக்களை மன்னித்து விடுங்கள். ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச மெரினா பீச்சு கிட்டத்தட்ட நெருங்கி பிரியாணி பிரியாணின்னு சொல்லிட்டு மெரினா பீச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு 4 மணி நேரமாக இப்படி தான் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்கே தான் போகிறோன்னு ஃபைனலாக பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ண மாதிரி வரைக்கும் பார்க்குற எல்லாருமே ஒரு பெரிய பெரிய thanks. And உங்கள்கிட்ட இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த என்ன சொல்கிறது, ஹாய் காய்ஸ், அந்த இன்ட்ரோலாம் நல்லா பயங்கரமாக தான் போகுது இல்லை, அதுக்கப்புறம் தான் புஷ்ஷுன்னு ஆயிடுது. ஆக்சுவலாக முன்னாடி போகிறவங்க எல்லாருமே வந்து பிரியாணி சாப்பிட தான் போகிறாங்கன்னு சொல்லிட்டு மாஸ்டர் சொல்கிறாங்க.
அது உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியல.
அது உண்மையாக பொய்யான்னு தெரியல, நிறைய பொய் சொல்கிறாங்க.
கடைக்கிட்ட போனதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
இந்த பாருங்க, அவங்க முன்னாடி போகிறாங்கல்ல. ஏய் இந்தா, ஏ மாஸ்டர், ஏ மாஸ்டர்ஜி, ஹலோ.
இந்த மாதிரி மாமா, இதான் நம்ம பில்டிங்கு.
இதுதான் எங்கள் பில்டிங், நம்ம பில்டிங் தான் இது. தி லயன் கிங்கோட பில்டிங். ஐயோ, இதுலேயும் கவர்மெண்ட் சிம்பிள் போட்டிருக்கு. ஏன்டி இப்படி என்னை மாட்டி விட்ற? ஹலோ மாஸ்டர், ஹலோ, முன்னாடி போகிறவங்களாம் வந்து பிரியாணி கடைக்கு தான் போகிறாங்கன்னு நீங்கள்
போய் அந்த பையன் பிரியாணி கடைக்கு தான் போறோம். எப்படி நம்ம சுத்திட்டு போக போறோம்? ஏன்னா நம்ம குளுக்கோஸ் அப்ப பழம்.
எப்படி சமாளிக்கிறாங்க பாருங்க. அவங்க பேசுறது உங்களுக்கு கேட்காதுங்கிறதுனாலே சமாளிக்கிறாங்க. ஃபைனலாக இந்த பிரியாணி கடையை தேடிக்கிட்டு இருக்கான். நான் நினச்சேன் இவனுக்கு இந்த மாஸ்டர்ஜிக்கு வந்து ஏற்கனவே தெரிய மாட்டிருக்கு பிரியாணி கடை.
எனக்கு தெரிஞ்சு ஒன்று
பிரியாணி கடை வந்து மாஸ்டர்ஜிக்கு ஏற்கனவே தெரியும், அதனால் நம்மளை வந்து நைட் ரைடு போகிறப்ப அப்படியே பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்ற சொன்னார் போல் அப்படின்னு சொல்லி தான் நானும் திவ்யாவும் நம்பி வந்தோம்.
சொன்னாருன்னு நினைச்சோம்.
ஆனால் அவர் என்னென்னா மேப்பு பார்த்துட்டு இருக்காரு. எப்படி இந்த சந்தெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி சந்துக்குள்ளே வந்து மேப்பு பார்த்து எங்களை வந்து பிரியாணி திங்க தான் கூப்பிட்டு போகிறாரா இல்லை இப்படியே வந்து சொந்த ஊருக்கே கூப்பிட்டு போகிறாரான்னு எனக்கு தெரில. அதுவும் இங்கே உள்ள இந்த ஸ்ட்ரீட் நான் எல்லாமே ஒரு மாதிரி பயமாகவே இருக்குது.
சொந்த ஊருக்கு கூட்டின்னு போனா பரவாயில்ல, எந்த ஊருக்கு கூட்டின்னு போவாருன்னு தெரியலையே.
என்னம்மா பாருங்கள், இப்போ கூட ஒரு முட்டு சந்து தான் வருது.
சொந்த ஊருக்கு கூட்டின்னு போனா பரவாயில்ல, எந்த ஊருக்கு கூட்டின்னு போறாரு?
இப்போ அங்கே போய் நிற்க வேண்டியதானாட்டு இருக்குது. ஓ, இங்கேயும் ஒரு இதான்.
ஒரு ரைட்டு ஒரு லெஃப்ட்.
ஆக்சுவலாக எனக்கு தெரியலங்க நிஜமாவே. மாஸ்டர் கடை தெரியும்னு வந்தாக்கா நீங்கள் என்ன? ஹலோ ஹலோ குண்டப்பா
நீ வாப்பா.
இந்தாடா ஏலி.
எங்க அச்சான்
ஃபைனலாக பிரியாணி கடை வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நேரத்தில் என்ன தக தகன்னு எரியுது. இதுதான் அந்த பிரியாணி கடை.
இப்பதான் ஆகுதேவா மாஸ்டர்? ரெடி ஆயிடுச்சு.
என்ன மச்சான் அவ்வளோ கூட்டம்,
எல்லா பிரியாணி தான்.
இவ்வளோ கூட்டம் பிரியாணிக்கு. ஸோ அங்கே அடுப்பு எரியுது. மணி இப்போ என்னன்னா, மணி இப்போ பார்த்தீங்கன்னா 3:07.
அதனால
ஸோ உங்களுக்கு ப்ரூஃபோட காட்டணுன்னு தான். நான் பாருங்க அங்கே எரிஞ்சிட்டு இருக்கு.
அதனாலதான் இப்போ போலீஸ்காரங்க வந்து போகாதீங்க, போங்க போங்க, கடை ஓப்பன் ஆனதும் வாங்கன்றாங்க. அப்புறம் நாங்கள் ரெடி பண்ணுறாங்க, ஹாஃப் அன் ஹவர் ஆகுமா, ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறம் வாங்க, நிற்காதீங்கன்றாங்க.
அங்கே பாருங்கள், பிரியாணி எரிஞ்சிட்டு இருக்கா. ஸோ இந்த டைமில் பிரியாணி கடை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. சீரியஸாக பயங்கரமாக இருக்குது. இந்த ஏரியாவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மணி நான் சொன்ன மாதிரி 3:17. கூட்டம் எல்லாம் பயங்கரமாக அங்கே வரையும் நிற்கிறாங்க. இந்த டைமில் இவ்வளோ கூட்டமா அப்படின்ற மாதிரி இருக்குது. பிரியாணி தின்ன வந்து மூஞ்ச பாருங்க. ஸோ அந்த ஏரியா ஃபுல்லாக பயங்கரமாக கூட்டமாக இருக்கும். நேற்று ஏதோ வந்து சம் ப்ராப்ளம் நடந்திருக்கு. சம் ப்ராப்ளம் நடந்ததுனால தான் வந்து போலீஸ்லாம் வந்து நிற்கிறாங்க. ஸோ 3:30 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களாமா. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆக்சுவலாக காய்ஸ் என்னன்னு தெரில, பிரியாணி கடைக்கு வந்தோம். சந்து சந்தா பூந்து லொக்கேஷன்லாம் பார்த்து இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து சம் நேற்று தான் ஏதோ இங்கே ப்ராப்ளம்.
3 மணிக்கு பிரியாணி போடுறேன் நானுங்க. அப்புறம் 3:30 ஆச்சு. 3:30 இப்போ 5 ஆயிருச்சு. ஒரு பிரியாணி சாப்பிட்றதுக்காக அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து
ஸோ ரொம்ப நிறைய போலீஸ் இருக்காங்க இங்கே. ஆக்சுவலாக வந்து போலீஸ் மேலே நம்ம வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. என்ன அப்படின்னாக்கா நேற்று ஏதோ ஒரு சம்பவம் இங்கே நடந்திருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்றது எங்களுக்கு கிளியராக தெரில. தெரியாமல் வந்து அதை பற்றி சொல்லக்கூடாது இல்லையா? அதனால் நம்ம அதை பற்றி பேச வேணாம். ஸோ நம்ம எவ்வளோ நேரமாக இருந்தாலும் பிரியாணியை மட்டும் சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா அந்த ஸ்மெல்லை வேறு பார்த்துட்டோம், இழுக்குது. அதனால் வந்து நாங்கள் கண்டிப்பாக,
இன்னைக்கு இவர் டயட்டெல்லாம் கிடையாது, ஒரு புடி புட்டிக்கலாம் தான் இருக்கிறாரு.
ஆமாம் கண்டிப்பாக வந்து ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அந்த பிரியாணி கடை எப்படிலாம் இருக்குது. இப்போவே பார்த்தீங்கன்னா நிறையா க்ரௌடு அங்கே இருக்காங்க. அங்கங்கே அப்படியே பதுங்கி இருக்காங்க. போலீஸ் வந்து ரவுண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்ததுனால, ஆமாம் போலீஸ் பர்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த கடை அப்படி சட்டரை தூக்குன உடனே வருவாங்க பாரு, ஜி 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 ஜின்னு.
ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி ரெடியாக தான் இருக்குது. அவங்க வந்து பெர்மிஷன் கொடுத்துட்டா நம்ம எல்லாமே சர்வே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதான் நேற்று சொன்ன மாதிரி நேற்று கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்ததுனால இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக ஓப்பன் பண்ணுறாங்க. மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அந்த பிரியாணி கடை எப்படி இருக்குது, எப்படிலாம் அந்த பிரியாணி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இன்னும் எவ்வளோ கூட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிரியாணி திங்க வந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன கதைன்னே தெரில.
ஃபைனலாக அப்படி இப்படின்னு வெயிட் பண்ணி பிரியாணி கடையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அப்புறம் நிஜமாவே நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு கடையை மட்டுமே இப்போ ஃபோக்கஸ் பண்ணதுனால மற்ற க்ரௌடெல்லாம் வந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணல. ஸோ நம்ம என்ன கடையில் பிரியாணி வாங்க சாப்பிட போகிறோமோ அந்த கடையில் உள்ள கூட்டத்தை மட்டும் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல் அந்த ஏரியா ஃபுல்லாகவே அங்கங்கே பிரியாணி கடை இருக்குது. அங்கங்கங்கிறத விட அடுக்கி ஒரு பிரியாணி கடை இருந்துச்சு. ஸோ எல்லா இடத்துலையுமே நாங்கள் வர வழியில் பார்க்கும்போது நிறையா கூட்டம் இருந்துகிட்டு இருந்துச்சு.
நான் நிஜமாவே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம்னு நான் சொல்லுவோம். எனக்கும் திவ்யாவுக்கும் இது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ், இந்த டைமில் பிரியாணி சாப்பிட்றது. அதே நேரத்தில் இந்த டைமில் இவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நான் சொன்ன மாதிரி அந்த பிடி மாஸ்டர், பிடி மாஸ்டர்னு சொன்னேன் இல்லையா, அவங்க தான் வந்து நமக்கு இந்த கடையை வந்து வாங்க போகலாம், நைட் ரைடு போகிறோம்ல, அங்கே போய் நம்ம புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளை கூப்பிட்டு போனாங்க. ஆனால் அங்கே போய் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ரீல்ஸு சில வீடியோஸ்லாம் காமிச்சாங்க. ஓ அப்படி ஓகே, அந்தளவுக்கு இது ஃபேமஸான ஏரியாவா, ஃபேமஸான பிரியாணியா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே ஷாக் ஆகிட்டோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அங்கே உள்ள பிரியாணியும் சாப்பிட்டு பார்க்கும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு தான். அந்த ஸ்மெல்லே நல்லா இருந்துச்சு. ஸோ இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்குற எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. மறக்காமல் வந்து இந்த பிரியாணி கடையை போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக இந்த விலாக் வந்து ஒரு நான் எடுத்து ஒரு 3-4 டேஸ்க்கு முன்னாடி எடுத்து எடிட் பண்ண டைம் இல்லாமல் தான் இப்போ போட்டிருக்கேன். ஸோ இப்போ கரெக்டான டைம், அந்த 24 ஹவர்ஸ் கடையும் இருக்குது. அண்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3:30க்கெல்லாம் வந்து எல்லா கடையுமே ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ மறக்காமல் போய் விசிட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நைட் ரைடு போயிட்டு அப்படியே இந்த கடையில் சாப்பிட்டு வர்றது நல்ல ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஃபேமிலியோடு நிறைய பேர் வந்து ஃபேமிலியோடயும் வந்திருக்காங்க. ஸோ மறக்காமல் போய் வந்து விசிட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும் கண்டிப்பாக.
ஏய், என்ன வாங்கிட்டு வீட்டுக்கு போலான்னு உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க?
இந்த சாப்பிட
பிரியாணி ஃபோக்கஸ் பண்ணுங்க, பிரியாணி ஃபோக்கஸ் பண்ணுங்க. எல்லாம் சாப்பிட மாட்டீங்களா?
நல்லா சாப்பிடுவோம்.
மூடி வச்சிடலாம்.
இங்க இருக்கு.
சிக்கன் தானே?
எனக்கு ரெண்டு வாய் ஊட்டி விடுவோம், அவ்வளோதான். எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை. மாமா டயட் என்ன? என்ன பிரியாணி அடிச்சு நவுத்துற?
என்ன வாய் திறந்து பேச மாட்டியா? பிரியாணி விரதமா? உன்னையதண்டா. பாருங்க மக்களே, ஒரு பிரியாணி பார்சலை பார்த்த உடனே டயட்டு கேட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன முக்கு முக்குறாயா. எல்லாரும் முடிச்சிட்டாங்க. பாப்பா நல்லா இருந்தா? ம் குரணே எப்படி இருந்துச்சு?
பிரியாணியை சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ மறக்காமல் வந்து எல்லாருமே போயிட்டு இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். நைட்டில் பிரியாணி ஸோ கேட்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.